பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், யோசுவாவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்தினுடைய ஒன்பதாம் வசனம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன் என்றார். அதனால் அந்த ஸ்தலம் இந்நாள் வரைக்கும் கில்கால் எனப்படுகிறது. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறதான ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், எகிப்தியரினுடைய நிந்தைகளை நான் இல்லாதபடிக்கு புரட்டி போட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அன்றைக்கு யோசு யோசுவாவுக்கு ஆண்டவர் சொன்னது ஒரு வார்த்தை. எகிப்தின் நிந்தைகள் அப்படின்னு பார்க்கும்போது இது காலங்காலமாக தொடர்ந்து வருகிறதான பின்தொடருகிற சில கிரியைகள், பின்தொடருகிறதான சில பாவங்கள், பரம்பரை சாபங்கள், பரம்பரை கட்டுகள், குடும்பங்களிலே ஆண்டு ஆண்டு காலமாக சில காலங்கள் தொடர்ந்து வரக்கூடிய, தலைமுறை தலைமுறையாக தொடரக்கூடிய சில பாவங்கள், சில சாபக்கட்டுகள். இதை தான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், இதை நான் உடைப்பேன் என்று. அந்த இடத்திற்கு பேர் என்ன அப்படின்னா கில்கால் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் இன்றைக்கு நமக்கும் வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னார், எகிப்தியரினுடைய நிந்தைகள் இனி உங்களுடைய வாழ்க்கை இல்லை, ஏனென்றால் நீங்கள் வாக்கு பண்ணப்பட்ட கானான் தேசத்திற்குள்ளாக வந்து விட்டீர்கள். அப்போ கானான் தேசத்துக்குள்ளே இவங்க வந்த பிறகுதான் ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுப்பார். என்ன கண்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நமக்கும் தேவன் என்ன வாக்கு கொடுக்கிறார் அப்படின்னா, ஒரு தீங்கும் இனி உங்களை நெருங்க போவதில்லை. எகிப்தியரினுடைய காரியங்கள் இனி எதுவும் உங்கள் எல்லைகளுக்குள்ளாக வரப்போவதில்லை. எந்த சத்துருவினுடைய தீங்கும் உங்களை நெருங்க போவது கிடையாது. எந்த பாவத்தினுடைய கிரியைகளும் உங்களை நெருங்க போவது கிடையாது. பரம்பரை பரம்பரையாக காலங்கள் காலங்களாக தொடருகிற எந்த காரியங்களாக இருந்தாலும் அது உங்களை நெருங்காது. அது உங்கள் மத்தியிலே ஒரு சேதத்தையும் உண்டு பண்ணாது. இதுவரைக்கும் எங்களுடைய குடும்பத்துல பரம்பரையான சில சாபங்களை பார்த்திருக்கிறோம். சில பொல்லாத காரியங்கள், சில போராட்டங்கள் காலங்காலமாக சந்ததி சந்ததியாக தொடர்ந்து வருகிறது. சில போராட்டங்கள் வாழ்நாள் முழுக்க எங்களை தொடர்ந்து வருகிறதை போல, எங்களை சுற்றி கொண்டு இருக்கிறதை போல நின்று கொண்டு இருக்கிறது. இதிலிருந்து நாங்கள் மீண்டு வர முடியவில்லை. இப்படிப்பட்ட போராட்டங்கள், உபத்திரவங்கள் எங்களுக்கு காலங்காலங்களாக தொடர்ந்து வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு போராட்டங்கள் மத்தியில நீங்க இருந்தீங்கன்னா ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு கில்கால் உண்டாக போகிறது. உங்கள் மேல் இருக்கக்கூடிய அந்த நிந்தைகள் புரட்டி போடப்படுகிற வேளை, புரட்டி போட போகிற காரியங்கள் உங்க வாழ்க்கையில ஆரம்பிக்க போகிறது. எப்படி அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எகிப்தியனுடைய நிந்தைகள் முடிந்து கானான் தேசத்துக்குள்ள, வாக்கு பண்ணப்பட்ட தேசத்துக்குள்ள அந்த ஜனங்கள் கடந்து சென்றார்களோ, அதே மாதிரி தான் இன்றைக்கும் நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே கேட்க போகிறோம், ஆண்டவரை எங்களுடைய எகிப்தின் நிந்தையையும் நீங்கட்டும், எங்களுடைய முற்பிதாக்கள் செய்த பாவங்கள், முற்பிதாக்கள் செய்த சாபங்களின் நிமித்தம் தொடருகிற காரியங்கள் எங்களை விட்டு நீங்குவதாக. இந்த நாளிலே ஒரு எங்களுடைய வாழ்க்கையிலேயும் ஒரு கில்கால் உண்டாவதாக. எங்களுடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட ஒரு கில்கால் உண்டாகி நாங்கள் அந்த நன்மையையும் ஆசீர்வாதத்தையும் காணும்படி எங்களுக்கு தேவன் கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்கிற தேவனுடைய பிள்ளைகளை தான் தேவன் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார். இன்றைக்கு நாம் ஆண்டவரிடத்துல கேட்க போகிற, ஆண்டவரை எங்களுக்கு ஒரு கில்காலை உண்டாக்குவீராக. ஒருவேளை அப்படிப்பட்ட போராட்டத்தின் மத்தியில் நீங்கள் போய்கொண்டிருப்பீர்களானால் பரம்பரை பரம்பரையாய் சாபங்கள் தொடருகிறது, நன்மைகளை காண முடியாதபடிக்கு வருகிற ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் குடும்பங்களிலும் நிலைத்திருக்க முடியாதபடிக்கு சில தடைகள், சில போராட்டங்கள், சில நன்மைகள் எங்களுடைய வாழ்க்கையில எங்கள் குடும்பங்கள்ல நாங்கள் பார்த்ததே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு நன்மையும் ஆசீர்வாதத்தையும் அதை தடை பண்ணுகிற கிரியைகள் எதுவாக இருக்கிறதோ ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். அந்த எகிப்தினுடைய நிந்தைகள் மாறுகிறது. உங்களை நன்மைகளை காண முடியாதபடிக்கு உங்களை அடிமைப்படுத்தி இருக்கிற பாவத்தின் அடிமைத்தனத்தினுடைய வேர்கள் எழும்ப முடியாதபடிக்கு, தேவனுக்கென்று காரியங்களை செய்ய முடியாதபடிக்கு, தேவனோடு கூட நெருங்க முடியாதபடி இருக்கக்கூடிய அந்த பாவ சாப இச்சையினுடைய கட்டுகள் எல்லாவற்றையும் பரலோகத்தின் தேவன் உடைத்து எறிந்து ஒரு விடுதலையை கொடுத்து உங்களுக்கு இந்த நாளிலிருந்து ஒரு கில்கால் துவங்க போகிறது. ஆண்டவர் அதை உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நாம் ஆண்டவரிடத்துல கேட்க போகிறோம், ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு கில்கால் உண்டாவதாக. எங்களுடைய எல்லைகளுக்குள்ளாக இருக்கிற அந்த சாபத்தினுடைய கட்டுகள், சாபத்தினுடைய வேர்கள் பிடுங்கி எறியப்பட வேண்டும். எங்கள் குடும்பங்களுக்குள்ள காணப்படுகிற அந்த சாபத்தினுடைய வேர் பிடுங்கி எறியப்பட வேண்டும். எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற சத்துருக்களினுடைய வல்லமைகள், சாபத்தினுடைய கிரியைகள், பரம்பரை பரம்பரையாய் தொடருகிற சில காரியங்கள், சில பொல்லாத ஆவிகளினுடைய கிரியைகள், முற்பிதாக்கள் செய்த பாவங்களின் நிமித்தமாக ஆண்டவர் வசனம் சொல்லுகிறபடி மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் கணக்கு கேட்கிறவராக இருக்கிறார். அவர்கள் செய்த சாபத்தின் நிமித்தம் பின்தொடருகிற சில கிரியைகள், பின்தொடருகிற சில காரியங்கள், பின்தொடருகிற சில பொல்லாத ஆவிகளினுடைய வல்லமைகள், நன்மைகளை கெடுக்கிற கிரியைகள், இது எல்லாவற்றையும் தேவன் நிர்மூலமாக்கி நமக்கு ஆசீர்வாதத்தையும் நன்மையும் கட்டளையிடுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆயத்தமா இருக்கிறீங்களா? எத்தனை பேருக்கு ஆசையா இருக்கிறது என் வாழ்க்கையில இந்த கில்காலை பார்க்க வேண்டும்? மற்ற ஜனங்களுக்கு இந்த வார்த்தை வெறும் வார்த்தை தான். ஆனா அந்த பாதையில போகிறவங்களுக்கு தான் தெரியும் இந்த கில்காலினுடைய வேல்யூ என்னன்னு. ஏன்னா அப்படிப்பட்ட போராட்டங்கள், பிரச்சனைகள் மத்தியில என் குடும்பத்துல இதெல்லாம் மாறிடாதா, என் குடும்பத்துல இந்த ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் எனக்கு கிடைத்து விடாதான்னு சொல்லி நான் எத்தனை எத்தனை நேர நேரங்களில் ஏங்கி நிற்கும் போது தான் அந்த கில்காலினுடைய மகிமை என்னன்னு எனக்கு தெரிய ஆரம்பிக்கும். எனக்கு ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்கான ஒரு கில்கால் உண்டாக போகிறது, உங்களுக்கான ஒரு நன்மை உண்டாக போகிறது, உங்களுக்கான ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் நீங்கள் அபரிவிதமாய் பார்க்க போகிறீர்கள். பரலோகத்தின் தேவன் அதை உங்களுக்கு கொடுத்து உங்களை மகிழ பண்ண போகிற ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவரிடத்துல கேட்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்தில் எங்களை முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கிறோம். அப்பா, நீர் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எகிப்தியனுடைய நிந்தைகள் இராதபடிக்கு நீக்கி போட்டீரே.
அதே போல இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் பரம்ப பாரம்பரிய சாபத்தினால கட்டுகள்னால பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற அந்த சாபத்திலிருந்து, அந்த சாபத்தினுடைய வேரிலிருந்து அந்த பிள்ளைகளை பிடுங்கி எடுத்து ஒரு விடுதலையை நீர் கட்டளையிடுவீராக. ஒரு அபிஷேகம் இப்பொழுதே அந்த பிள்ளைகள் மேலே இறங்கட்டும் தகப்பனே. அந்த பாவத்தின் சாபத்தின் கட்டுகள் அந்த குடும்பங்களை விட்டு விலகும்படிக்கு அவர்கள் எல்லைகளுக்குள் அவர்கள் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையிலேயும் நிற்கக்கூடிய சகலவித பொல்லாத ஆவிகளின் கிரிகளும் சகலவித பொல்லாத வல்லமைகளும் இயேசுவின் நாமத்தினால மாறட்டும். பரம்பரை பரம்பரையாய் சந்ததி சந்ததியாய் தொடருகிற சில சாபத்தின் கட்டுகள், சில நிந்திக்கப்படக்கூடிய காரியங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால மாறுவதாக, ஒரு விடுதலை உண்டாவதாக என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீடுகளிலும் கில்கால் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால. அப்படிப்பட்ட கிரியைகளை காண்பித்து அந்த பிள்ளைகளை மகிழ பண்ண போகிறதற்காக ஸ்தோத்திரம். இனி எங்களுடைய வாழ்க்கையில எகிப்தியருடைய நிந்தைகள் இல்லை என்று சொல்லி நாங்கள் விசுவாசத்தோடு அறிக்கையிடுகிறோம் தகப்பனே. எங்கள் விசுவாச அறிக்கை கனம் பண்ணுகிற தேவன் உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.